Madam வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து வராங்க. இது அம்மா, இவங்க பையன். ஸோ oxyplus உங்களுக்கு எப்படி தெரியும் மேடம்?
யூடியூப் பார்த்தேன் மேம்.
யூடியூப் பார்த்து வரீங்க.
பார்த்தேன்.
ஓகே, உங்களுக்கு யாரோ ரிலேட்டிவ்ஸ் ரெஃபர் பண்ணாங்க, பொண்ணு பார்த்துட்டு அனுப்பிட்டாங்க.
என் பொண்ணு பார்த்து சொன்னாங்க.
சரி, வந்ததுக்கு அப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் தம்பி ஃபீல் பண்றீங்க?
அப்புறம்
ஒரு 50% டோட்டலாகவே இருந்த பெயின்ங்கிறது நல்லா 50% பெயின்ங்கிறது கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு மேம்.
கொஞ்சம் சத்தமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சரி ஆயிடுச்சு.
ஸோ பேலன்ஸ்க்காக
ஓகே, வந்திருக்கீங்க. Okay okay. அம்மாவுக்கு எப்படி இருக்கு ஹெல்த்?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க மேம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பரவாயில்ல. சரிங்களா. என்ன பெயினோட வந்தீங்க மேடம் நீங்க?
பேக் பெயின் தான், பேக் பெயின்.
பேக் பெயினோட வந்தாங்க. சரி, ஓகே. ஏன்னா புதுக்கோட்டையிலேருந்து பேக் பெயின்காக ஒரு ஹாஸ்பிட்டல் நம்பி வந்திருக்காங்கன்னா ஸோ that's not easy. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே கிளைண்ட்ஸ் நினைப்பாங்க chennai பேஸ்ட் அப்படி தான் நினைப்பாங்க. அதனால இல்லை வந்து தங்கி தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு இல்லை. ஸோ அந்த நம்பிக்கை தான் மேடம்.
நம்பிக்கை நம்பிக்கை நல்லா நல்லா இருக்கும் மேம்.
ஓகே, ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி ஹாப்பிங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகேங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இப்போ.
ஸோ ரொம்ப ஹாப்பி தான்.
ஆ ஆமாம், ஆமாங்க மேம்.
ஓகே, அதனால தானே உங்க பையனும் இன்னைக்கு என்கிட்ட கூப்பிட்டு வந்திருக்கீங்க. ஸோ அவங்க ஃபேமிலியே நம்பி கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த ட்ரஸ்ட் தான். oxyplus இன் ஒன் வேர்ட்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க தம்பி?
டெம்பிள்
டெம்பிள்னு சொல்லிட்டாரு. ஐயோ, இது யாருமே சொல்லலைங்க மேடம், எனக்கு கோவில்னு சொல்லிட்டாரு அவரு.
இந்த உண்மை உண்மை மேம், உண்மை.
உண்மையாங்களா? ஓகே.
என்னோட ப்ராப்ளம்ஸ்க்காக ஒரு சொல்யூஷன் தேடி.
அப்போ உங்க அக்காவுக்கு தான் நீங்க thanks சொல்லணும். ஏன்னா உங்க அக்கா தான் இதை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ உங்க அக்காவுக்கு தான் நான் thanks சொல்லணும். இவங்க ஆக்சுவலி கேமரால பேச பயப்படுறாங்க. நீங்க என்ன வேணா சொல்லலாம்னு தான் சொன்னேன். But so about doctor Sibi பத்தி சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதான் மேம், அந்த பையன் சொன்ன மாதிரி கடவுள் மாதிரி தான் எங்களுக்கு.
ம் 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 சரிங்க மேடம்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாமே குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
சரிங்க.
இப்போ கொஞ்சம் இதுக்காக மேமை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
அதுவும் சரியாயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த அலர்ஜிலாம் அவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. Very good, very good. Thank you so much. நான் தான் thanks சொல்லணும். கடவுள் இதுவரையும் oxyplus இன் ஒன் வேர்ட்னு கேட்டும்போது கோவில்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் first. And thankful for that and thank you so much for having the trust on me. Thank you தம்பி. Thank you so much.
Thank you, thank you.
Thank you.